ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தியெல்லாம் வருது இல்லையா, அதுக்கான அந்த ரெசிபி தான். விநாயகர் சதுர்த்திக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்காதீங்க. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கோச்சுக்க போகிறாங்க. அவங்க நினைப்பாங்க இல்லையா, எனக்கா உங்கள் ஃபெஸ்டிவலுக்கு பிரியாணி போடுறீங்க, எல்லாம் செய்கிறீங்க, எங்களுக்காக எதுவும் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்க மாட்டீங்க. சப்போஸ் கேட்டுட்டிங்கன்னா என்ன பண்ணுறது? அதுக்காக உங்களுக்கான ரெசிபி தான் இது. பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 2 கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது நல்லா ஊற வச்சு கழுவிட்டு அரைச்ச மாவு. வறுக்கலாம் தேவையில்லை. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வந்து தாராளமாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைவோம். பத்தலைன்னா திரும்ப சூடு பண்ணிங்கன்னா அதோட பதம் மாறிடும். அதனால் 1 கப்பு அரிசி வச்சிங்க மாவு போட்டிங்கன்னா 2 கப் அளவுக்கு தண்ணி தாராளமாக வச்சுக்கோங்க. அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. நம்ம உப்பும் ஒரு 2 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துருக்குறேன். நெய் சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து கை போட முடியாது, அதனால் கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு இழுக்குது பாருங்கள். பதம் பார்த்துக்கோங்க, லைட்டாக தொட்டு பார்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அமுக்கி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இன்னும் இருக்கிற தண்ணியை நம்ம ஊற்றிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி பற்றாமல் வச்சோம்னாக்க நம்ம திரும்ப சூடு பண்ணி ஊற்றும் போது அதோட பக்குவம் மாறிடும். இப்போ இந்த எல்லா தண்ணியும் நம்ம ஊற்றிட்டு நல்லா பெரட்டி விட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த சூட்டுலேயே மாவு நல்லா வெந்து வரும். நம்ம பிணையிறதுக்கும் கொஞ்சம் ஆறுன மாதிரி இருக்கும். அதனால் நல்லா பெரட்டி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பூரணம் செய்கிறதுக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு நான் எள் எடுத்துருக்கிறேன். கருப்பு எள். நீங்கள் கருப்பு வெள்ளை ஏதாவது எள் எடுத்துக்கலாம். அதை நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 3 ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். வேர்க்கடலை பார்த்திங்கன்னா நான் வறுத்த வேர்க்கடலை தான் லைட்டாக தோல் எடுத்திருக்கேன். அந்த வேர்க்கடலை இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு 100 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை இருக்கும். அது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள்ளையும் சேர்த்துடலாம். மிக்சியில் இப்போ லைட்டாக அதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுட்ரு ஆக வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பூரணம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கூட தேங்காவும் நான் துருவி வச்சுருக்கிறேன். ஒரு 3/4 கப் அளவுக்கு நம்ம தேங்காவும் எடுத்துக்கிறலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை கப்புக்கு மேலேயே இருக்கும். சேர்த்து இது நல்லா வதக்கி விட்ருங்க. நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா வெல்லம், அதை வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். அந்த வெள்ளை பாகும் இது கூட சேர்த்துடலாம். ரொம்ப பாகு பதம் வர தேவையில்லை. நல்லா வெல்லம் கரைஞ்சி மண்ணெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்து இந்த தேங்காய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற வேர்க்கடலை எள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் இனிப்பு தூக்கலாக தெரியும்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்க போகிறேன். அப்போ தான் நல்லா இனிப்பு டேஸ்ட்டும் நல்லா தெரியும்.
உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த பாகுல வந்து இந்த வெல்லம் எள்ளெல்லாம் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். ஓரளவு கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவு திக்காக கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இது வந்து கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம மாவு எடுத்து பார்க்கலாம். மாவு பாருங்கள், நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. ஓரளவு கை பொறுக்கிற சூட்டுக்கு இருக்குது. இப்போ நம்ம அதை நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டான உருண்டையாக நம்ம பிணைஞ்சி எடுத்துடலாம். இப்போ மாவு பிணைஞ்சி எடுத்துட்டேன். பூர்ணமும் எனக்கு ரெடியாக இருக்குது. நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். மாவு வந்து நல்லா கையில் வச்சு சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டிட்டு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் ஏதாவது ஒரு சின்ன கிணத்துல வச்சுக்கலாம். அதை தொட்டு தொட்டு பார்த்திங்கன்னா இந்த மாவே நம்ம பவுல் மாதிரி நம்ம சுருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து இதுக்கு முன்னே இவ்வளோ ரிஸ்க் எடுத்துலாம் நான் பூரன் கொழுக்கட்டைலாம் செஞ்சது கிடையாது. சும்மா பிடி கொழுக்கட்டை செய்வோம், அப்புறம் இந்த பருப்பு தேங்காய்லாம் வறுத்து போட்டு கொழுக்கட்டை செய்வோம். இதுதான் செஞ்சுருக்கிறேன். பூரன் கொழுக்கட்டை நான் ரிஸ்க் எடுத்து இன்றைக்கி தான் நான் வீடியோக்காக செஞ்சுருக்கிறேன். ஆனால் மோமோஸ் மடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மடிக்கலான்ற ஒரு ஐடியாவில் தான் செஞ்சேன். ஆனால் மோமோஸ் வந்து நம்ம மைதா மாவில் செய்வோம். நம்ம எந்த இழுப்பு இழுத்தாலும் அது வரும். இது வந்து கொஞ்சம் கவனமாக தான் நம்ம செய்யணும். அது நல்லா பழக்கப்பட்டவங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். எனக்கு ஓரளவுக்கு அந்த மோமோஸ் செஞ்ச மாதிரி ஞாபகத்திலே நானும் செஞ்சுட்டேன். நல்லா அழகாகவே வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு என்னென்ன மாடலில் வடிக்க இது மாதிரி செய்ய தெரியுமோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் அழகாக இந்த மாதிரி பூண்டு மாதிரி செஞ்சுட்டேன். பார்க்கவே அழகாக இருந்துச்சு. நல்லா வலுவலுன்னு கொஞ்சம் எண்ணெயை தொட்டு நல்லா தடவி விட்டுக்கோங்க, வெடிப்பு வராத அளவுக்கு. இப்போ இதில் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஒரு கட் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா பூண்டு மாதிரியே நல்லா டிசைன் வந்துடும். பாருங்கள், நானே இவ்வளோ அழகாக செஞ்சேன்னா எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி 2-3 செஞ்சு நம்ம எடுத்துடலாம். இப்போ மறுபடியும் ஒரு சின்ன பாலாக உருட்டிட்டு இந்த மாதிரி ஒரு கவரில் வச்சு தட்டிக்கோங்க. கவர் இல்லைன்னா வாழை இலை இருந்தால் தட்டிக்கோங்க. என்கிட்ட வாழை இலை கிடையாது. கவரில் தட்டிட்டு நடுவில் பூரணம் வச்சு மடிச்சுக்கலாம். நாங்கள் வந்து இந்த பூரன் ஃபாத்தியான்னு சொல்லிட்டு ஒன்று ஓதுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து மைதா மாவில் இந்த மாதிரி நல்லா நைஸாக தேய்ச்சிட்டு அதுக்கு வேறு பூரணம் வைப்போம். வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து விட்டு செய்வோம் இல்லையா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் இருந்ததுனால கொஞ்சம் நான் ஈஸியாக செஞ்சுட்டேன். பாருங்கள், இப்போ அதே மாதிரி தேய்ச்சாச்சு. இதுலேயும் உங்களுக்கு என்னென்ன ஷேப் வேணுமோ வடிவங்கள் வேணுமோ நீங்கள் செஞ்சுக்கிறலாம். நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சுருக்கிறேன். இப்போ நல்லா இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம அடுக்கி எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு என்னென்ன டிசைன் வேணுமோ செஞ்சுக்கோங்க. நான் பூரன் பத்தியாக்கி இப்படி தான் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுட்டேன். ப்ளைனாகவும் 2-3 செஞ்சு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். நான் சின்ன பிள்ளையில பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டை சுற்றி நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க இருப்பாங்க. அவங்க வீட்டில் இந்த விநாயகர் சதுர்த்தி, பொங்கல், தீபாவளி இப்படி எது வந்தாலும் எங்களுக்கு பலகாரம் வந்துடும். அதே மாதிரி ரம்ஜான், பக்ரீத்னா எங்கள் வீட்டிலேருந்து அவங்களுக்கு பிரியாணி போயிடும். விநாயகர் சதுர்த்தினா அது என்னென்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து கொழுக்கட்டை மட்டும்தான் எனக்கு தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளைலாம் வந்து தெருவில் வந்து டிவி டெக்கெல்லாம் எடுத்து படம் போடுவாங்க. அப்போல்லாம் எல்லார் வீட்லேயும் டிவி இருக்காது இல்லையா, அந்த படம் போடுறதுன்னா அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். விநாயகர் சதுர்த்தினா ரோட்டில் படம் போடுவாங்க, நம்ம படம் பார்க்கலாம், அப்புறம் கொழுக்கட்டை சாப்பிடலாம், இதுதான் தெரியும். மற்றபடி விநாயகர் சதுர்த்தினா என்ன அர்த்தம்னு எனக்கு ரொம்ப நாளாக தெரியவே தெரியாது.
எனக்கு அவங்க செய்கிற பலகாரத்தில் பார்த்திங்கன்னா இந்த கொழுக்கட்டை, பாயசம், பொங்கல் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணேன் ரொம்ப நாளாக. இப்போல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே தூரம் தூரமாக இருக்கும் இல்லையா? சரி, நமக்கு தேவையானதை நம்மளே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் தான் இன்றைக்கி செய்கிறேன். ஆனால் இது செய்யும்போதே பார்த்திங்கன்னா எனக்கு பழைய ஞாபகம் எல்லாமே வந்துருச்சு. இப்போ எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பில் இதை வேக வச்சு எடுத்துடலாம். அடுப்பில் இட்லி பாத்திரத்தில் நான் தண்ணியும் வச்சுட்டேன். இது எல்லாமே செஞ்சு வச்சுட்டோம். நம்ம தட்டில் வந்து அடுக்கி வச்சுட்டு வளையாத அளவுக்கு வச்சுக்கோங்க, வளைஞ்சிச்சின்னா வெடிச்சிரும். இப்போ இது எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை மடிக்க தெரியலன்னு சொன்னால் இந்த மாதிரி கடைங்களில் நிறையா அச்சு கிடைக்கிது, வாங்கி வச்சுக்கலாம். எங்கிட்டயுமே நிறையா அச்சு இருக்குது. இந்த பூண்டு கொழுக்கட்டை, இந்த மடக்கு கொழுக்கட்டை அச்செல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் எங்கே இருக்குதுன்னு தெரியாது, அவசரத்துக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாது இல்லையா? அதனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வச்சுட்டேன். உள்ளே இருக்கிற பூர்ணமுமே உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரிக்கு வச்சுக்கோங்க. எனக்கு இந்த வேர்க்கடலை எள்ளு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் அதையே நான் வச்சு செஞ்சுட்டேன். பெரும்பாலும் விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பூர்ணம் தான் உள்ளே வைப்பாங்க. அதையே வச்சு நம்ம செஞ்சிடலாம் தான் செஞ்சுருக்கிறேன். 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்தாச்சு. சூப்பராக சாஃப்டான கொழுக்கட்டையே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலான பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், சலாம் அலைக்கும்.